கூடுமானால் நடக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்புகிறவர்கள் அல்ல, கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்படியே ஆகும். இந்த தகப்பன் இந்த தகப்பன் சிறு வயது முதல் ஒரு காரியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். சின்ன வயசுல இருந்து என் பிள்ளைக்கு இந்த பிரச்சனை, அவனை தீயிலையும் தண்ணீர்லையும் இந்த ஆவி அலக்கழித்து தூக்கி போடுது. என் கண்ணால் அதை பார்க்க முடியல, பயங்கரமான கொடூரத்தை என் கண்ணு அதை பார்த்து என்னால ரசிக்க முடியல. ஆண்டவர் சொல்றாரு, உனக்குள்ள ஒரு அவிசுவாசம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஏன் என் பிள்ளை சுகமாகல? ஏன் என் குடும்பத்துல ஒரு அற்புதம் நடக்கல? ஏன் என் வியாதி சரியாகல? ஏன் என் கடன் பாரம் இன்னும் ரொம்ப நாள் இழுத்து போயிட்டு இருக்குது? ஆண்டவர் சொல்றாரு, உன் உள்ளத்துல ஒரு அவிசுவாசம் தங்கி இருக்கிறது. நீ விசுவாசிப்பாயானால் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இன்றைக்கு எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை தேவை எனக்கு தெரியாது, ஆனா இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இன்றைக்கு உங்க குடும்பத்துல ஒரு அற்புதம் நடக்க போகிறது. உங்க சரீரத்துல ஒரு அற்புதம் நடக்க போகிறது. கை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கை தட்டி ஆமென் சொல்லுங்க. அவர் வாக்காரா குணமான சதர குணமரமா. உங்க சரீரத்தை ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்க உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் வெளியில வரும். ஆவியானவர் உள்ள வந்தார்னா அசுத்தமானது வெளியில போயிடும். ஆமென் சொல்றீங்களா? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்கம்மா? ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருடைய வல்லமை உள்ள வந்துச்சுன்னா உள்ள இருக்கிற பலவீனம் வெளியில போய் தான் ஆகணும். ஏன்னா அவர் பலப்படுத்துகிறவர், அவர் பலப்படுத்துகிறவர், அவர் பலப்படுத்துகிறவர். உங்களுக்கு சகாயம் பண்ண கர்த்தர் வல்லவராக இருக்கிறார்.